ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். மகாபெரிவா மகிமையில் இன்னைக்கு ஒரு அருமையான அற்புதம் தான் சொல்லலான்னு இருக்கேன். மகாபெரிவா காஞ்சி மடத்தில் இருக்கிற சமயத்தில் அவரை தரிசனம் பண்ண பல ஊர்களில் இருந்தும் நிறைய பேர் தினமும் வருவா. அதுவும் விசேஷ நாள்னா கேட்கவே வேண்டாம், கூட்டம் திமிலோகப்படும். மடத்து சிப்பந்திகள் இங்கேயும் அங்கேயுமா நின்றுண்டு வரிசையை கட்டுப்படுத்திட்டு இருப்பா. ஒரு சமயம் மகர சங்கராந்தி அன்னைக்கு அதே மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக மடத்தில் குவிஞ்சிருந்தா. அனுமார்வால் மாதிரி நீண்டு இருந்த வரிசையை மடத்து சிப்பந்திகள் கிரமப்படுத்தி உள்ளே அனுப்பிச்சுட்டு இருந்தா. அந்த கூட்டத்தில் ஒரு தம்பதி நின்றுட்டு இருந்தா. அவளை பார்த்தாலே முகம் முழுக்க ஏதோ ஒரு சோகம் நிரந்தரமாக அப்பிண்டு இருக்கிறது தெரிஞ்சது. ஆமையாக நகர்ந்துட்டு இருந்த வரிசை கொஞ்சம் வேகமாக நகராதா, சீக்கிரமாக ஆச்சாரியால தரிசிக்க மாட்டோமாங்கிற ஏக்கம் அப்பப்போ அவ கிட்ட எட்டி பார்க்கறதையும் உணர முடிஞ்சது. கூட்டமும் நகர நகர நேரமும் சேர்ந்து நகர்ந்து உச்சி காலத்தை நெருங்கிட்டு அந்த சமயத்தில் அந்த தம்பதிகள் கிட்ட ஏதோ ஒரு பரபரப்பு தொத்திண்டுது. ரெண்டு பேரும் எதையோ முணுமுணுக்கிறதும் குறுக்குல போயாவது பெரியவாளை தரிசிக்க ஏதாவது வழி இருக்குமான்னு அங்கேயும் இங்கேயுமா எட்டி எட்டி பார்க்கறதுமா நிலை கொள்ளாமல் தவிச்சா. அந்த சமயத்தில் அங்கே இருந்த மடத்து சிப்பந்தி அவளை பார்த்து, ஒழுங்கா நில்லுங்கோ, இப்படி நகர்ந்து நகர்ந்து மற்றவாளுக்கு இடைஞ்சல் பண்ணாதீங்கன்னு மென்மையாக சொன்னார். சட்டுன்னு தன்னோட கையில் இருந்த மஞ்ச பைய உயர்த்தி அந்த சிப்பந்தி கிட்ட காட்டினார் அந்த ஆசாமி. பெரியவா என்கிட்ட கேட்டதை எடுத்துன்னு வந்திருக்கோம். அவர் பிக்ஷாவந்தனத்துக்கு போகிறதுக்கு முன்னால் கொடுத்துடணும்னு தான் பரபரப்பாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் தயவு வச்சா கொஞ்சம் முன்னால் போய் அவர்கிட்ட கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னார். அவர் காட்டின பைக்குள்ள உருண்டையாக ஏதோ இருக்கிறது தெரிஞ்சது. என்ன கூட்டம் நிறையா இருக்கிறதுனால சுலபமாக பார்க்கறதுக்கு வழி தேடுறலா, பெரியவா கேட்டதை எடுத்துட்டு வந்திருக்கோன்னு சொல்லி ஏமாத்த பார்க்குறேளா, அதெல்லாம் விட முடியாது அப்படின்னு ரொம்ப கண்டிப்பாக சொன்னார் அந்த மடத்து சிப்பந்தி. இல்லை இல்லை, பொய் சொல்லலை, ஆச்சாரியா நேற்று எங்கள் ரெண்டு பேரோட கனவுலையும் வந்து கேட்டார், அதனால தான் இந்த கொய்யா பழத்தை எடுத்துட்டு வந்திருக்கோம் கெஞ்சலா சொன்னா அந்த தம்பதி. யார்கிட்ட கதை விடுறேன், பெரியவா ஒரு வார்த்தை சொன்னா வண்டி வண்டியா பழத்தை கொண்டு வந்து குவிக்க பல பெரிய மனுஷா தயாரா இருக்கா. அப்படி இருக்கிறச்சே அவர் உங்ககிட்ட கேட்டாரா, அதுவும் கனவுல வந்து இந்த ஒரே ஒரு கொய்யா பழத்தை எடுத்துட்டு வர சொன்னாராக்கும்.
வழியில சாப்பிட்றதுக்கு வாங்கி வச்சதை பெரியவா கேட்டான்னு சொல்லிட்டு முன்னால போகலான்னு பார்க்கறேளா? முன்னால பின்னால இருந்த யாரோ குரல் எழுப்பினார். அவ்வளவுதான், பேசாம தலையை குனிஞ்சுண்டு நின்னுட்டா அந்த தம்பதி. அவர் தானே கேட்டார், அதை எப்போ வாங்கிக்கணும்னு அவருக்கே தெரியும், நாம ஏன் அவசரப்படணும்? மெதுவா முணுமுணுத்தார் அந்த பெண்மணி. ஆச்சு, மெதுவா நகர்ந்து நகர்ந்து பெரியவாளை அந்த தம்பதி தரிசிக்கிற முறை வந்தது. ஆம்படையானும் பொண்டாட்டியுமா ஆச்சாரியா காலில் விழுந்தா. பிரசாதத்தை வாங்கிக்கிறதுக்காக கையை நீட்டினா. பிரசாதத்தை கொடுக்கறதுக்கு பதிலா, என்ன பார்த்ததும் வந்த வேலையை மறந்துட்டியா? நேத்து ராத்திரி வந்து ஒரு கொய்யாப்பழம் வேணும்னு கேட்டேனே, கொண்டு வந்தியோ? பெரியவா இப்படி கேட்ட உடனே எல்லாரும் அதிர்ந்து போயிட்டா. அவ பொய் சொல்றதா குரல் எழுப்பினவா எல்லாரும் தலையை குனிஞ்சுட்டா. இப்ப எல்லாருக்கும் ரொம்ப மனசு கஷ்டமா போயிடுத்து, அவமானமா போயிடுத்து. அவசர அவசரமா மஞ்ச பையில இருந்த கொய்யா பழத்தை எடுத்து நீட்டினார் அந்த ஆசாமி. மகா பெரிவா தன் பக்கத்தில் இருந்த சீடரை பார்த்தார். அதோட அர்த்தத்தை புரிஞ்சின்ற அந்த சீடர் சட்டுன்னு ஒரு மூங்கில் தட்டை நீட்டி அந்த பழத்தை வாங்கி கொஞ்சம் ஜலமிட்டு அலம்பிட்டு மகாபெரிவா பக்கத்துல வச்சார். கனிஞ்சிருந்த அந்த கனியை கனிவோடு எடுத்து பெரியவா மென்மையா ஒரு அழுத்து அழுத்தினார். கிருஷ்ணரோட கால் படுறதுக்காகவே காத்துட்டு இருந்த யமுனை அவரோட பாதம் பட்டதும் பட்டுன்னு விலகி வசுதேவருக்கு வழிவிட்ட மாதிரி, பரமாச்சாரியாலோட கரம் படுறதுக்காகவே காத்துட்டு இருந்த மாதிரி அந்த கொய்யாப்பழம் சட்டுன்னு இரண்டு விள்ளல் பிளந்துண்டுது. அடுத்து யாருமே எதிர்பார்க்காதபடி செவேல்னு இருந்த அந்த பழத்துல ஒரு பாதியை அப்படியே வாயில போட்டுட்டார் பெரியவா. இன்னொரு பாதியை அந்த தம்பதி கிட்ட கொடுத்தார். நீயும் உன் ஆம்படையாலும் சாப்பிடுங்கோ, எதை நினைச்சு ஏங்குறீளோ அது கிடைக்கும். ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பினார். எல்லாருக்கும் இப்போ அந்த தம்பதி மேலே தனி மரியாதை வந்தது. எது மேலேயுமே பற்றோ ஆசையோ வைக்காத மகாபெரிவா இவா கொண்டு வந்த பழத்தை வாங்கி உடனே சாப்பிட்றார், மீதிய பிரசாதமாகவும் தரார்னா இவா எவ்வளோ பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும்னு பேசிண்டா எல்லாரும். அவ செஞ்ச பாக்கியம் என்ன, பெரியவா அவளுக்கு தந்த வரம் என்னங்கிறது சரியா ஒரு வருஷம் கழிச்சு அதே தம்பதி மறுபடியும் மகா பெரிவாளை தரிசனம் பண்ண வந்தப்போ தெரிஞ்சது. ஆமா, இப்போ அவ கையில பிறந்து ஒன்று ரெண்டு மாசமே ஆன குழந்தையும் இருந்தது. தழுதழுப்போட குழந்தைய பெரியவா காலண்டையில போட்டுட்டு ரெண்டு பேரும் நமஸ்காரம் பண்ணினா. என்ன உங்க கோரிக்கை நிறைவேறிடுத்தா அப்படின்னு கேட்கல மகா பெரியவா. அவரோட புன்னகையே அதை எல்லாருக்கும் உணர்த்தித்து.
ஆசையே இல்லாத மகான் ஆசையா கேட்கறாப்புல ஒரு கொய்யாப்பழத்தை கேட்டு அதையே ஆசீர்வாதமா தந்து அந்த தம்பதியோட ஆசையை பூர்த்தி செஞ்சிருக்காருன்னா அவரை பகவானோட அவதாரம்னு தானே சொல்லணும். எப்பேற்பட்ட ஒரு அற்புதம்! இதை தொடர்ந்து இன்னொரு அருமையான அற்புதத்தை தான் இப்போ சொல்லலான்னு இருக்கேன். காஞ்சி மகானை தரிசித்து விட்டு சென்னை திரும்பிய அந்த ஓவியர் வீட்டுக்கு வந்தார். சாய்வு நாற்காலியில் அமர்ந்தார். ரொம்ப சோர்வாக இருந்தார். அவர் மனைவி ரொம்ப ஆவலாக கேட்டா, பெரியவாளை தரிசனம் செஞ்சேளா? இருபத்தெட்டு வயசாகியும் நம்ம பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் கூடி வரலையேங்கிற கவலையை சொன்னேளா? பொருளாதார பிரச்சனை தான் நம்ம பெண் கல்யாணத்தை தாமதப்படுத்துறதுன்னு தெளிவாக சொல்ல சொன்னேனே. பெரியவா ஆசீர்வாதம் பண்ணினா போதும், நம்ம பெண் கல்யாணம் வெகு சீக்கிரம் நடந்துரும். மனைவி கிட்ட எந்த பதிலும் சொல்லாமல் அவர் அமைதியாக இருந்தார். அவருக்கு சம்பளம் குறைவு, அன்றாட செலவுக்கே கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம். இதில் கல்யாணத்திற்கு பணம் சேர்ப்பது எப்படி? மாப்பிள்ளை வீட்டார் கேட்கிற வரதட்சணையை பார்த்தால் மனம் மலைக்கிறது. வரதட்சணை வாங்கக்கூடாது என்று பெரியவா ஓயாமல் சொன்னாலும் யார் கேட்கிறார்கள்? ஓவியர் பெருமூச்சோடு சொல்றார், நான் தரிசனம் பண்ண வரிசையில் நின்னேன், எக்கச்சக்க கூட்டம். அவர் அருகே நான் வந்தப்போ என்னால் எதுவுமே பேச முடியல. அவர் திருமுகத்தையே பார்த்தபடி மனசுல நான் பிரச்சனையை நினைச்சு பிரார்த்தனை பண்ணினேன். வாய் திறந்து சொல்லத்தான் நினைச்சேன், அதுக்குள்ள பின்னாலிலிருந்து நகரச் சொல்லி நெருக்கினர். குங்கும பிரசாதத்தை வாங்கிட்டு வந்துட்டேன். இப்படி ஆயிடுத்தேன்னு மனசு கலங்கிறது. இதை சொல்லிட்டு கண்டிப்பாக மனைவி தன்னை கோச்சுக்கு தான் போறான்னு அவர் நினைச்சார். ஆனால் மனைவியின் எண்ணம் வேறு மாதிரி இருந்தது. எதுக்கு வாய் விட்டு சொல்லணும், மனசுல நினைச்சிருந்தாலே போதும். பகவான் அவர், பகவான் நம்ம கிட்ட பேசுறாரோ, ஆனா நாம மனசுல வேண்டிண்டா நம்ம பிரார்த்தனையை நிறைவேற்றுறார் இல்லையா? அது மாதிரி தான் சீக்கிரமே நல்லது நடக்கும். அவர்கள் பேசிக்கொண்டிருந்த போது யாரோ கதவை தட்டினார்கள். ஓவியரின் மனைவி கதவை திறந்தார். கணவனும் மனைவியுமாக இரண்டு பேர் வீட்டினுள் நுழைந்தார்கள். வந்தவர்கள், நாங்கள் இதே வீதியில் குடி வந்து ஆறு மாதம் ஆச்சு. எங்கள் பையன் தினமும் உங்கள் பெண் போகிறப்ப வர்றப்ப பார்த்துருக்கான். அவளோட அடக்கம் அவனை கவர்ந்திருக்கு. நீங்கள் சம்மதிச்சா உங்கள் பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க விரும்புகிறான்.
அவன் வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு உறுதியா இருக்கான். கல்யாணத்தை எங்க செலவிலேயே நடத்துவோம். அவன்கிட்ட எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. நிறைய சம்பாதிக்கிறான். தான் நினைச்ச மாதிரி பெண் தனக்கு மனைவியா அமைஞ்சா அவன் நம்புற ஒரே தெய்வமான பெரியவா கிட்ட தம்பதி சமேதரா ஆசீர்வாதம் வாங்கிக்கணும்னு மட்டும் சொல்றான். வந்தவர் பேசிக்கொண்டே போனார். ஓவியரின் மனைவி அளவற்ற மகிழ்ச்சியோடு தன் கணவரை பார்த்தாள். அவர் விழிகளில் கண்ணீர் தழும்பிக் கொண்டிருந்தது. இதை விட வேற என்ன வேணும்? பெரியவா கிட்ட அவ போய் சொல்லவே இல்லை. மனசுக்குள்ள நினைச்சுண்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தா. வந்த உடனேயே வீட்டுக்குள்ள ஒரு நல்ல செய்தி வந்துடுத்து. தானே தேடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிற அளவுக்கு பெரியவா பண்ணியிருக்கானா எந்த அளவுக்கு மகா பெரியவா கருணை உள்ளம் படைத்தவராக நாம் மனசில் என்ன நினச்சின்னு இருக்கோங்கிறத, என்ன பிரார்த்தனை என்ன வேண்டிக்கிறோங்கிறத பெரியவா தெரிஞ்சுண்டு நமக்கு அருள் புரியத்துக்கு காத்துட்டு இருக்கா மகா பெரியவா. இப்பேற்பட்ட ஒரு அற்புதம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.